எப்படி இருக்கு Makeup? பிடிச்சிருக்கா?
செம்மையா இருக்கு. அப்படியே இப்படி ஒரு இது நான் வீடியோல பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கே அது நடந்திருக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I love Jayanthi அக்கா.
Thank you, thank you, thank you. Yes, அப்படி மீன்வைல் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்ன மாதிரியே சூப்பரான லைஃப் அமைஞ்சிருச்சு. ஹாப்பியாக இருக்கணும், வேறு லெவல் வாழணும்.
Thank you.
அடுத்த வருஷம் இந்நேரம் வளகாப்பு கை ஃபுல்லாக வளையல் போட்டு வளகாப்பு நடக்கணும். அதுக்கும் நான் வருவேன்.
Thank you, thank you so much அக்கா. Love you.
Seriously you look like a doll.
சொல்லுங்க, லுக்கிங் கார்ஜியஸ்.
இந்த பாட்டு கொஞ்சம் நெருங்கி வா, இதை கேட்டு. இப்போ எப்படி இருக்கு?
வீட்டுக்காரர் நினைச்சோன்னே சிரிப்பு வந்துடுது.
வந்து கல்யாண பொண்ணு வந்து சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி கொடுத்துருக்காங்க.
ஸ்வீட்டு.
ஸ்வீட் வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றனால ஸ்வீட் கொடுத்தாங்க. நாங்கள் ஹாஃப் ஹாஃப் எடுத்துட்டோம். ஸோ வாங்க சாப்பிட்லாம்.
இந்த சாரியே வைக்கல. இவர் என்ன நினைச்சாரோ தெரியல, டக்குன்னு தூக்கிட்டு மைண்ட்ல கெட்டி பார்த்துட்டேன், இது உனக்கு ஆப்ட், இதை எடுத்துரு.
ஏய், இது பியூட்டிஃபுல் காம்போடா. Coming twenty fourth, yes, April twenty fourth நம்மளோட diploma in cosmetology course start ஆக போகுதுங்க. இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா it's a power pack jam pack course. என்ன அப்படின்னா hair cutting basic to advance, skin treatments basic to advance, அதாவது சலூன் சர்வீசஸில் நீங்கள் ஆட் பண்ணக்கூடிய services, makeup basic to advance, facial, threading, அதாவது hair colouring, rebonding, straightening, smoothening, highlighting, இது எல்லாமே வரப்போகுது. என்னன்னா இந்த இந்த சர்வீஸ் தெரிஞ்சால் you can earn அப்படின்னு ஒரு பஞ்ச் ஆஃப் சர்வீசஸ் இருக்குது. Saree pre pleating, box folding, அது மட்டும் இல்லாமல் aroma therapy and hydra facial வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கேன். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்துட்டு படிக்கணும் அப்படின்னு இஷ்டம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி, ஹாஸ்டல் தேடிட்டு இருக்கவங்க கோயம்புத்தூரில் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். டிவிஎஸ் நகரில் இருக்க எங்களோட ஹாஸ்டல். ஸோ என்ன டவுட்ஸ் இருந்தாலும் you can contact us. Thank you. So darlings, bridal vanity pack பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்கேன். இன்னைக்கு காலையிலேருந்து ஏகப்பட்ட வேலை. நீ இப்படி பின்னாடியே போனால் நான் எப்படி கத்துறது? மைக்கும் இல்லை, முன்னாடி வா. ஏகப்பட்ட வேலை. திங்ஸ்லாம் இன்னும் பேக் பண்ணல. ஆயில் ரெடி பண்ணிட்டோம், இன்னும் ஆயில் பாட்டில்ஸில் ஃபில் பண்ணி ஸ்டிக்கரிங் பண்ணல. அப்போ தான் எங்களோட குடோனுக்கு அனுப்ப முடியும். அதுக்கப்புறம் ப்ராடக்ட்ஸ் போய் நிறையா வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் நான் போர்ட்ரேட்டில் ஆட் பண்ணுறேன், ஓகேவா? சாரி, அங்கே லேண்ட்ஸ்கேப்பில் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் ரெண்டு பெர்மனன்ட் ரீபாண்டிங், இந்த ஷோல்டர் கண்டு போச்சு. நான் ஒன்று பண்ணேன், என் ஸ்டூடெண்ட் ஒன்று பண்ணாங்க. நான் பண்ணவங்களுக்கு ஹேர் டென்சிட்டி ஜாஸ்தி. இப்போது திங்ஸ்லாம் பேக் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க ட்ரை ஸ்கின், ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டு பேக் பண்ணிட்டு கூப்பிட்றேன். Bye bye bye. ரொம்ப எம்டியாக இருக்குது. நான் வந்து தனியாக போகிறேன், கோயிங் அலோன். சின்ஸ் நம்ம ஸ்டூடெண்ட் அங்கே திருச்செந்தூர் தானே, ஸோ அதனால் இங்கேருந்து நான் தனியாக போகிறேன். அகாடமியில் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு, அதனால் ஸ்டாஃப் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாமல் நான் மட்டும் போகிறேன். ஸோ உங்களுக்கும் எங்களோட ஒர்க் வேணும், என்னோடய மேக்கோவர் வேணும் அப்படின்னா எந்த ஊரில் இருந்தாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ப்ளேஸ்க்கே வந்து I'll do my work, I'll give my best actually. So இப்போ நம்ம போயிருக்க ஊர் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர். ஆமாங்க, எனக்கு வந்து பர்சனலி ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட். அண்ட் இந்த பர்டிகுலர் மேக் ஓவரில் வந்து நிறையா மிராக்கிள்ஸ். ஒவ்வொரு பௌர்ணமி நான் அங்கே திருச்செந்தூர் போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த Makeup நடந்த நாளும் ஒரு பௌர்ணமி நாள் தான். அதுக்கு முந்தின பௌர்ணமி நான் அங்கே இருக்கும் போது தான் இந்த பொண்ணு வந்து பர்சனலி கால் பண்ணி புக் பண்ணியிருக்காங்க. இவங்க நேம் வந்து இந்துமதி. இவங்க நம்மளோட long time regular active subscriber. இவங்க எல்லா வீடியோஸ்லேயும் இவங்களோட கமெண்ட்ஸ் இருக்கும், சரிங்களா? அப்படி அவ்வளோ ஆக்டிவாக இருக்கிற இவங்க வந்து எனக்கு சடனாக அந்த அன்னைக்கு வந்து அங்கேருந்து டெக்ஸ்ட் பண்ணுறாங்க. அப்போது நான் விளையாட்டாக சொல்லிகிட்ருக்கேன், திருச்செந்தூர் Muruhan திரும்ப திரும்ப என்னை வர வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அடுத்த பௌர்ணமிக்கு வந்து இவங்க மேக்கப்புக்கு நான் வந்து அங்கே ஒர்க்காக வர மாதிரியும் ஒரு பெரிய மிராக்கிள். அது வந்து எனக்கு சொல்ல தெரியல. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம இந்துமதியோட வீட்டுக்கு வந்துட்டோம். இந்துமதி ஒரு பெரிய Muruhan டிவோட்டி. அண்ட் அவங்க வந்து ஏழு பௌர்ணமி திருச்செந்தூர் Murugan உக்கு விரதம் இருந்து தான் இந்த வரன் அமைஞ்சதாகவும் சொல்கிறாங்க. அது கேட்கவும் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இந்துமதி வீட்டில் வந்து அப்படியே ஒரு ஒரு ராணி மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க. அண்ட் ஒவ்வொரு செகண்டுக்கும் இந்துமதி சொல்லிட்டு தான், அக்கா உங்களுக்கு இங்கே வசதி பத்துமான்னு தெரியல தெரியலனா அது குடிசையாக இருந்தாலும் ஓகேங்க, இல்லை வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டலாக இருந்தாலும் ஓகே, அவங்க கொடுக்குற அந்த கேர் வந்து ஒரு Makeup ஆர்டிஸ்ட்டை வந்து ரொம்ப பேம்பர்டாக வச்சுக்கும், ரொம்ப செக்யூர்டாக சேஃபாக ஃபீல் பண்ண வைக்கும். அது வந்து எங்களுக்கு இந்துமதி அவங்க அவங்க ஃபேமிலி வந்து கொடுத்தாங்க. அண்ட் அது ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது எனக்கு. அண்ட் ரொம்ப அந்த மாதிரி ஒரு ஒரு ஆம்பியன்ஸ் அமையும் போது இன்னுமே வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு இன்னுமே கொஞ்சம் ஒரு ஒரு ஆசை, ஒரு சந்தோஷம் வந்து வரும். அண்ட் வழக்கம் போல் நாங்கள் வந்து சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். முகூர்த்தம் வந்து பிரம்ம முகூர்த்தம்ங்கிறனால நைட்டே நாங்கள் அங்கே போயிட்டோம், அவங்க வீட்டுக்கு போயிட்டோம். போயிட்டு நம்ம சாரீலாம் ப்ரீ ப்ளீட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஃப்ரீயாக வந்து ஒர்க் பண்ணலாம். கொஞ்சம் சந் ஒரு ஒரு பேனிக் இருக்காது, பதட்டமாக அவசர அவசரமாக செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்காது. என் கழுத்தில் இருக்க மாலை வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ஆமாம், அது கருங்காலி மாலை தான், ஒரிஜினல் கருங்காலி மாலை. நான் திரு திருவண்ணாமலையில் வந்து வாங்கினது. ஸோ அங்கே வந்து ருத்ராக்ஷ் அப்படிங்கிற ஷாப்பில் வந்து நான் வாங்கினேன். ஸோ புடவை ரொம்ப அழகாக இருக்குங்க. எனக்கு எனக்கு ஜென்ரலாக இருந்தது, சாரி, எனக்கு ரொம்ப ரெட் அண்ட் க்ரீன் காம்போ வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அண்ட் மீன் வைல் சூப்பரான தோசை, சட்னி இதெல்லாம் வந்து கொடுத்துட்டாங்க இந்து. அண்ட் அதை நாங்கள் வந்து வயிறார சாப்பிட்டோம். ஒர்க் முடிச்சுட்டு, சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் முடிச்சுட்டு வயிறார வந்து சாப்பிட்டோம். அண்ட் அடுத்த நாள் மார்னிங் இந்து கிட்ட பேசிட்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க.
Indumathi.
Yes.
So Indumathi, tell me, why did you choose me? என்னையும் சூஸ் பண்ணீங்க?
ஜெயந்தி அக்கா மேலே அவ்வளோ அன்பு. ஜெயந்தி அக்கானா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
அவங்களோட Makeup எல்லாமே நான் வீடியோ முதல் ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா அவங்களோட சப்ஸ்கிரைபர், அதுக்கப்புறம் தான் அந்த லவ் வந்துச்சு.
okay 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 okay
உங்களோட spirituality, உங்களோட Makeup video அதெல்லாம் பார்த்து கண்டிப்பாக என்னோட மேரேஜுக்கு அக்கா தான் வரணுங்கிறது என்னோட தீர்க்கமான ஆசை. அது இன்னைக்கு நிறைவேறிடுச்சு.
okay ஓகே ம் என்ன மாதிரியே சூப்பரான லைஃப் அமைஞ்சிருச்சு. ஹாப்பியாக இருக்கணும், வேறு லெவல் வாழணும்.
Thank you
அடுத்த வருஷம் இந்நேரம் வளகாப்பு கை ஃபுல்லாக வளையல் போட்டு வளகாப்பு நடக்கணும். அதுக்கும் நான் வருவேன்.
thank you thank you so much அக்கா. Love you.
To use back iris உங்களுக்கு I strongly recommend this brand. So நீங்கள் மற்ற லென்ஸ் யூஸ் பண்ணிட்டு இது யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லை இது யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு மற்ற பிராண்ட் பிடிக்காது. ஸோ ப்ரைடோட அப்பர் ஐலிட்ஸ் அப்படி ஹோல்ட் பண்ணிட்டு டவுன் பண்ணிக்கோ. இந்த கார்னர் பாருங்கள். ம் வந்து ஓப்பன் போர்ஸ் ஜாஸ்தி, ஸ்கார்ஸ் நிறையா இருக்குது. ஸோ I'm using இன்சைட்டோட Prime and Perfect pore minimiser. So yeah,
பிடிச்சதே அவங்க Makeup ஆர்டிஸ்ட் தான். ஆனால் எல்லா Makeup ஆர்டிஸ்ட்டும் என்ன நினைப்பாங்கன்னா ரொம்ப ஹைஃபையாக தான் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எல்லா பிரைட் கிட்டையும் ரொம்ப ரூடாக நடக்கணும்னு இல்லை, அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நல்ல ஹோட்டல் அந்த மாதிரி ராயலாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அக்கா கிட்ட
அண்ட் இந்து வந்து பார்த்தீங்கன்னா நார்ஸ் பேக்கேஜ் வந்து எடுத்திருந்தாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வைஸ் வந்து பேக்கேஜ் ரேட் வந்து நான் வந்து செக்ரிகேட் பண்ணியிருப்பேங்க. It starts from Kryolan, P A C, MAC, Huda, NARS இந்த மாதிரி நான் வந்து செக்ரிகேட் பண்ணியிருக்கேன். அந்தந்த பேக்கேஜ்க்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட்ஸ் கம்ப்ளீட்டாக அந்த சீக்வன்ஸில் இருக்க எல்லா ப்ராடக்ட்ஸும் மாறும், ஜுவல்லரிஸ் மாறும், அண்ட் வந்து ஃப்ளாரல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து டிஃபர் ஆகும். உங்களுக்கு வந்து ஸ்டே அது எல்லாமே based on the products it differs. சிலர்னால வந்து ரொம்ப லைக் நம்மளோட எல்லா பேக்கேஜுமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். நம்மக்கிட்ட வந்து எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இருக்குங்க பர் ஈவெண்ட்டுக்கு. ஸோ எல்லாமே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான்.
என் நான் மற்ற இதை பார்க்கும்போது அண்ட் வந்து உங்களுக்கு அதில் நான் எல்லாமே இன்க்ளூட் பண்ணியும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ எஸ், ப்ளஸ் நீங்கள் வந்து படிக்கணும், கோர்சஸ் படிக்கணும், இல்லை வந்து கோயம்புத்தூரில் நீங்கள் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு ஹாஸ்டல் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். Beautician courses, basic to advance, hair cutting courses, makeup courses. இப்போ இந்த மேக்கப்புக்கு கூட என் கூட என்னோட பழைய ஸ்டூடெண்ட் தான் வந்திருக்காங்க, செண்பகவல்லி அவங்க பேர். ஸோ அந்த மாதிரி ஒரு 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 லைஃப் டைம் ஆக்சஸ் எங் எங்களுக்கு வந்து எப்போவுமே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸோட வந்து இருக்கும். எங்கே Makeup பண்ணணும், அதாவது அகாடமியில் வந்து ஒரு மாடல் உட்கார வச்சு சொல்லி கொடுக்கறது மட்டும் அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கிடையாது. ஃபீல்டில், அதாவது அந்த அந்த இடத்துல ப்ரைடல் ஸ்பாட்டில் வந்து அவங்க வந்து இறங்கி நீச்சல் அடித்து பழகணும், வேலை செஞ்சு பழகணும். ஊசியை காணோம், சீப்பை காணோம், ஸ்ப்ரே பாட்டிலை காணோம், டிஷ்யூ வேணும், இயர்பட்ஸ் வேணும், இதெல்லாம் வந்து அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். ஒரு ஏசி ரூமில் உட்காந்து பார்க்கும்போது எல்லாம் அழகாக தான் தெரியும். ஸோ என்னோடய ட்ரைனிங் அந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ என்னோடய இன்ஸ்டா பேஜ் வந்து ஜெயந்தி வாசு Makeup ஆர்டிஸ்ட், நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் பின் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அப்பப்போ என்னோடய ஒர்க் எல்லாமே நீங்கள் வந்து ஆன் ஸ்பாட் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் எத்னிக் லுக் தான் நான் வந்து பிளான் பண்ணேன். ஸோ ஐ Makeup எப்படி இருக்குது, ஜுவல்லரிஸ் எப்படி இருக்குது, ஃபினிஷிங் எப்படி இருக்குது, எல்லாமே வந்து எனக்கு வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். அண்ட் லிப் வந்து நான் அந்த சாரீக்கு வந்து கொஞ்சம் it should be a little you know கிளாஸியாக ஒரு பாப்ட் அவுட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு பிளட் ரெட்டில் வந்து நான் வந்து கொடுத்துருந்தேன். ரிங் லைட்டில் ரொம்ப க்ளோஸாக எடுக்கும்போது சர்டன் திங்ஸ் வந்து ஐ மீன் மெயினாக அந்த லிப் பேஸ் வந்து கொஞ்சம் ஹெவியாக தெரியலாம். பட் ஃபினிஷிங் நீங்கள் இன்ட்ரோலே பார்த்துருப்பீங்க. நேச்சுரல் சன்லைட்டுக்கு வந்து ரொம்ப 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 நல்லா இருக்கும். அண்ட் இதுதான் ஃபினிஷிங் லுக். ஸோ எஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அண்ட் இந்த ஒர்க் இந்த பர்டிகுலர் டே எல்லாத்துலேயுமே வந்து முருகரோட பிளெஸ்ஸிங் வந்து நிறைஞ்சிருந்தது. எனக்கும் சரி, கல்யாண பொண்ணுக்கும் சரி. And I'm so happy for that also. Thank you so much Indhu for choosing us. எங்களை சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றி. அண்ட் இதுதான் இந்துவோட ஃபைனல் லுக். ஒரு பொம்மைக்குட்டி அம்மா மாதிரி அழகாக இருந்தாங்க. இல்லை இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்து வாக்கப்பட்டு கோயம்புத்தூர் தான் வந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்து வந்து எங்கள் ஊர் பொண்ணு. ஸோ இந்துவை நீங்கள் எல்லாரும் ப்ளஸ் பண்ணுங்கள். ஸ்டே ஹாப்பி இந்து. இதே ஸ்மைல் உங்ககிட்ட எப்போவுமே இருக்கணும். அந்த பொண்ணு வந்து ரொம்ப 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 நல்ல பொண்ணு. அண்ட் மாப்பிள்ளை ரொம்ப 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 லக்கி. அண்ட் இந்துவும் ரொம்ப லக்கி, ரொம்ப நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருக்காங்க.
இருக்கணும். Okay, so it's transfer proof, transfer proof.
கண்டிப்பாக உங்களோட blessings. Okay
But நீங்கள் கேரி பண்ணிக்க வேண்டியது உங்கள் ஸ்மைல் மட்டும்தான். ஓகேவா?
ஓகேக்கா, ஓகே.
எஸ்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒர்க்லாம் முடிச்சுட்டு வைண்ட் அப் பண்ணிட்டு மண்டபத்துக்கு வந்துட்டோம். முகூர்த்தம் முடிச்சுட்டு பொண்ணும் மாப்பிள்ளையும் மண்டபத்துக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் செக் அவுட் பண்ணிவிட்டு திருச்செந்தூர் கோயில்கிட்ட போயாச்சு. ஸோ அங்கே வந்து ரூம் போட்டு நாங்கள் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு முருகை பாக் முருகரை பார்க்க போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். அண்ட் அவ்வளோ பிடிக்கும் எனக்கு திருச்செந்தூர் ஊரும் சரி, அந்த கோயிலும் சரி, அந்த முருகனும் சரி. அது வந்து அதை சொல்ல வார்த்தையே கிடையாது. அண்டு உங்களுக்கு ஒரு சில கோயில் செட் ஆகும். நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கோயிலை விட்டுறாதீங்க. சில இடம்தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப கனெக்ட் ஆகும். அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா அதுதான் நீங்கள் போக வேண்டிய கரெக்டான கோவில். அந்த கோயிலை விட்டுறாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஜென்ரலாகவே எனக்கு கடவுள் பக்தி ரொம்ப ஜாஸ்தி. அதிகமாக நீங்கள் நம்ம சேனலில் வந்து கோவில்ஸ் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் பார்ப்பீங்க. இப்போ கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். ஆனால் நான் கோயிலுக்கு போகிறதையோ பூஜை பண்ணுறதையோ குறைக்கல, அதை எக்ஸ்போஸ் பண்ணுறதை குறைக்க ஆரம்பிச்சிட்டேன் டியூ டு சர்டன் ரீசன்ஸ். ஆனால் கடவுள் இருக்கிறது நிஜம், நேச்சருக்கு இருக்கிற அந்த ஆறா வந்து நிஜம், நம்மளை தாண்டி நமக்கு மீறி நம்ம தலை மேலே ஒரு சக்தி இருக்கிறது நிஜம். அதை நீங்கள் வந்து நம்புங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வம் பிடிக்கும். அண்ட் ஒவ்வொரு டைமில் உங்கள் லைஃப்பில் ஒவ்வொரு தெய்வம் வந்து வருவாங்க, மிராக்கிள்ஸ் நடக்கும். ஸோ அந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன், சிவகொழுந்தீஸ்வரர் கோயில், இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போங்க திருச்செந்தூர் போனால். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பழமையான கோயில். அங்கே தேர் தேர் நிற்கிற இடத்துல இருக்கும். அண்ட் அந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு சின்ன ஷாப்பிங் பண்ணோம். ஒரு ரிஸ்ட் வாட்ச் வந்து வாங்கினேன். எப்போவுமே நான் திருச்செந்தூர் போனால் ஏதாவது ஒன்று ஞாபகார்த்தமாக வாங்குவேன், சாரியோ ஏதாவது ஒன்று. ஸோ அந்த டைம் வந்து கொஞ்சம் சாரீஸ் ஷென்பாக்கும் எனக்கும் கொஞ்சம் நைட் வியர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வாட்ச் ஒன்று வாங்கினேன். ரொம்ப பிடிச்சது எனக்கு. யா அதுக்கப்புறம் நேராக கோயிலுக்கு போயிட்டோம். செம்ம கூட்டம், பயங்கரமான கூட்டம். பட் ஸ்டில் லைனில் நின்று சாமி பார்க்குறது ஒரு தனி சுகம். பார்த்தோம், செம்மையான தர்ஷன். இப்போ நாங்கள் இருக்கிற அன்றைக்கி வந்து பௌர்ணமி. ஸோ கோவில் யானை, இந்த பிங்க் சாரி கட்டிட்டு ஒரு அம்மா நிற்கிறாங்க இல்லையா, ரொம்ப நேரமாக அந்த யானைக்கிட்ட ஒரு ஒரு குழந்தைகிட்ட பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. நான் அதுக்காகவே நானும் அங்கே நின்று அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். அவ்வளோ அழகாக அந்த யானை வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிகிட்டு இருந்தது அந்த அம்மா பேச்சுக்கு. யா அது ரொம்ப அழகாக இருந்தது அங்கே நின்று பார்க்குறதுக்கு. It was so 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 beautiful. So பௌர்ணமி ஒரு ஆறரை ஏழு மணிக்கு வந்து நிலவு வந்து நல்லா பாப்போட்டாகி வருங்கிறனால அங்கேயே கோயில்கிட்டேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆக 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 இன்னுமே கூட்டம் பயங்கரமாக வந்தது. நிறைய பேர் காவடி எடுத்துகிட்டு ரொம்ப ஒரு திருவிழா கோலம் தான் எப்போவுமே. அதுவும் நான் பௌர்ணமி பௌர்ணமி போகிறனால இன்னுமே கொஞ்சம் ஜே ஜே ஜேன்னு தான் இருக்கும் எப்போவுமே. ஸோ வெயிட் பண்ணி நாங்கள் போனோம். ஜென்ரலாக எனக்கு யானை ரொம்ப பிடிக்கும். நான் எந்த கோயில் போனாலும் யானையை நான் அதிகமாக ஷூட் பண்ணுவேன். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. காவடி எடுத்துகிட்டு ஒரே ஆட்டம் பாட்டமாக இருந்தது. இந்த டைமுக்கெல்லாம் மூணு வந்துருச்சு. அந்த கடல், கோவில், இந்த கரகாட்டம், இந்த சத்தம், கொச்ச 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 கொச்சன்னு டிவோட்டீஸ், முருகரோட டிவோட்டீஸ், அது வேறு ஃபீலுங்க. அது வந்து அது எல்லாத்தையும் தாண்டி மனசார வந்த வேலையை நல்லா திருப்தியாக செஞ்சு முடிச்சிட்டோம். முருகரையும் பார்த்துட்டோம். இதை விட என்ன வேணும் எனக்கு? எனக்கு இதான் வேணும். எனக்கு என் லைஃப்பில் வந்து இந்த மாதிரி என் லைஃப் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் எனக்கு வந்துருச்சு. And thank you so much for வாட்சிங். Love you all. Sairam.